ஒரு வீடியோ போஸ்டிங் பண்ணுறோம், சரிங்களா? போஸ்டிங் பண்ணுறோம். நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்களா? நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வெளிப்படுத்துங்க, உங்களோட கருத்தை பதிவிடுன்னு சொல்கிறாங்களா? அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுங்களா? உங்களோட அறிவை யூஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு அர்த்தம். எப்படி? உங்களோட அறிவை, இருக்கக்கூடிய அறிவை திங்கிங் பண்ணி சொல்லுங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? நீ கெட்ட வார்த்தை பேசினாலும் அவ்வளோதான் உனக்கு அறிவு. மேட்சாகாத விஷயத்தை நீ பேசினாலும் உனக்கு அவ்வளோதான் அறிவு. உனக்கு தெரிஞ்சதை பேசினாலும் அவ்வளோதான் அறிவு. அது அறிவு சார்ந்த விஷயம், இது தெரியாது. நிறைய பேர் ஒரு படத்துக்காகட்டு, ஒரு வீடியோக்கு போஸ்டிங் போடுறதாகட்டு, இன்னும் சில சில விஷயங்கள் செய்வதாகட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்களா? தெரிஞ்சதையுமே பிடிச்சதையுமே புரிஞ்சதையுமே தெரியாதையுமே கோபத்தையுமே எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்தினாலும் அதற்கு பின்னாடி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சந்ததியாகட்டும் நம்மை பார்ப்பார்கள், இவனுக்கு இவ்வளவுதான் அறிவு என்று நினைப்பார்கள். அது அறிவை வெளிப்படுத்த சொல்கிறாங்க. அது தெரியாமல் நிறைய பேர் கமெண்ட் செய்கிறோம், கரெக்டுங்களா? தெரிஞ்சதை உள்ளதுபடி புரிஞ்சபடி வெளி வெளிப்படுத்தணும். ஒரு படத்தை பார்த்து விமர்சனம் செய்தால் அந்த ஃபே அந்த படம் ஃபேமஸ் ஆகு. இல்லைன்னா கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டாலும் அந்த படம் ஃபேமஸ் ஆகு. என்ன பேசுகிறோமான்னு தெரியாமல் பேசினாலும் அந்த வீடியோ ஃபேமஸ் ஆகுது, சரிங்களா? அவன் படம் எடுத்துகிட்டு அவன் படம் எடுத்துகிட்டு நல்லா ஃபேமஸ் ஆகி போயிடுவான். வீடியோ போடுற வீடியோ போட்டு அவன் ஃபேமஸ் ஆகிட்டு போயிடுவான், அவன் ட்ரெண்ட் ஆகிடுவான். நீங்கள் எழுதக்கூடிய எழுத்துக்கள் உங்களது வாழ்க்கையை எந்த எண்ண ஓட்டத்தில் எடுத்துகிட்டு போகும். நான் எல்லாத்துக்கு வேண்டியும் பேசுகிறேன். ஒரு இயக்குனர் எல்லாத்தையும் பார்த்து அதோட அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துவார். நடிகர் அப்படி இல்லை. ஒரு படத்துக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனம் வை வரும்பொழுது நடிகர் அவனுங்களுக்கெல்லாம் என்ன வேலை, தெரிஞ்சதே பேசுவானுங்க, இவன்கிட்ட வாய் விடக்கூடாது, விட்டால் நம்ம ஒரு அறிவில்லாத ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே இயக்குனர் அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துவார். உனது வாழ்க்கை வேறு, எனது வாழ்க்கை வேறு. நாலு பேர் அஞ்சாறு பேர் என்னமோ சொல்கிறாங்கன்ட்டு வந்து கேள்வி கேட்கக்கூடாது. அது ஆக்கப்பூர்வமாகவும் பேச்சு மூலமாக வெளிப்படுத்துவார் இயக்குனர், சரிங்களா? அந்த மாதிரி அவங்க இயக்குநர்களெல்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கவனிச்சிங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம். வழிகள் அதிகம், இயக்குனருக்கு வழிகள் அதிகம். ஒரு படத்தில்.